வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு காலையில் யூடியூப்பை திறந்து பார்த்தால் எல்லாம் தையீட்டி தையீட்டி தையிட்டி புத்த விகாரை பற்றிய செய்திகளாக வந்தது. சரி ரெண்டு ஓட்டு பார்த்தால் என்னென்று பார்த்தால் சில பேர் அதை நியாயப்படுத்தினும், அது அப்படித்தான் செய்யணும் இப்படித்தான் செய்யணும், புத்த விகாரை உடைக்கிறதாக இருந்தால் எண்பத்தி மூன்று மாதிரி கலவரம் வரும், புத்த விகாரியை நொறுக்குவதாக இருந்தால் உடைப்பது நொறுக்குவது யார் சொன்னது உடைக்கிற நொறுக்கிறோன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்கிறார். அவரவருடைய காணிகள் அவரவருடைய நிலம் அவரவர்களுக்கு சொந்தமாக்கப்படும். இங்கே வந்து அத்தியாவசிய தேவைகள் அரசாங்கத்துக்கு ஏற்பட்டால், பாதுகாப்பு பிரச்சனைக்கு நிலங்கள் தேவைப்பட்டால், ரோட்டு அல்லது போன்ற பொது தேவைகளுக்கு நிலம் தேவைப்பட்டால் எடுக்கப்படும், அதுக்கான நஷ்டஈட்டை கொடுக்கப்படும். மற்றும்படி எவருடைய காணியையும் அபகரிக்கிற நோக்கம் அரசாங்கத்துக்கு இல்லையே, அது செய்ய முடியாது. அவரவருடைய நிலம் அவரவருக்கு சொந்தம் என்று சொல்லப்படுது. இதை போய் அவர்கிட்ட கேட்கறது, அவர்கிட்ட கேட்கணும் என்ன மாதிரி என்றால், அவரவருடைய நிலம் அவருக்கு சொந்தம் என்றியல் இப்படி ஒரு சட்டவிரோதமாக கல் நடுக் அடிகள் அடிக்கல் நாட்டுப்படும் பொழுதே தடுக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அதை மீறி அங்குள்ள இராணுவத்தினர் கட்டியிருக்கணும். இராணுவத்தினர் கட்டுறதுக்கு காரணமாக அப்போதே இருந்த அரசு அதை ஊக்குவித்திருக்கக்கூடும். ஆனபடியால் இதுக்கு என்ன நடைமுறை செய்யலாம் என்று கேட்கலாம். கேட்டு அந்த அதை அப்படித்தான் இருக்க வேணுமோ அல்லது க முதிய இதே மாதிரி முருகல் நிலையோடு தான் இந்த அரசாங்கம் போகிறதுக்கு விரும்புது என்று சொன்னால் அவர் என்ன செய்வார் என்றால், ஓ இல்லை முடியாது, அதை அகற்ற முடியாது, அப்படி இருக்கட்டும், ஏன் உடைக்கிறதாக நொறுக்கிறது என்று கதைப்பான். அப்படி கதைக்கிறதே விருப்பமாக இருக்கு இருக்குது. அப்படி சொல்லி அரசியல் செய்கிறதுக்கு இருக்கிறோம். அரசியல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசியல் செய்கிறார் என்று சொன்னால் அவர் ஒரு அரசியல்வாதி, அவர் செய்யத்தான் செய்வார். நேற்று வந்து அர்ஜுனா ராமநாதன் அரசியல் செய்யல, இவ்வளோ குத்துக்கரனோடு இன்றைக்கு ஒரு கதை நாளைக்கு ஒரு கதை கதை கேட்கல, கஜேந்திரகுமார் ஏன் கதைக்க முடியாது? அவர் அப்படி கதைக்கவும் இல்லை. அவர் சில விஷயங்களை தாற்பயங்களை சொல்லுகிறார், அவ்வளவுதான். இல்லை அந்த இராணுவ மு முகாம் இருக்கைக்குள்ளே அந்த கல் நாட்டப்பட்டது சரிதான், அந்த புத்த விகாரை அதில் தான் அப்படி இருக்கும் என்று ஜனாதிபதி சொன்னார் என்றால் ஒன்றுமே செய்ய முடியாது. அது இராணுவ அந்த ஒரு இராணுவ பலம் கொண்ட அரசாக இருக்குது, நாங்கள் சிறுபான்மையினர் இருக்கிறோம், அது ஒன்றும் செய்ய முடியாது. சட்ட நடவடிக்கைக்கு போய் நீதிமன்றத்துக்கு போகலாம். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் ஒழிய நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க இல்லைன்னு சொன்னால் என்ன செய்யுதோ ஏதோ செய்யுதுன்னு சொல்லி போட்டு போக வேண்டியதுதான். இன்னும் ஒரு கருத்து இருக்குது என்னென்னா, ஆளுநர் வந்து சொல்கிறார் அன்றைக்கு அது நாங்கள் கதைச்சிருக்கிறோம் பேசியிருக்கிறோம், அது கூட பிழை. ஆளுநர் எல்லாம் அது கதைக்கக்கூடாது. நேற்று ஒரு கொமெண்டில் பார்த்துருந்தால் ஆளுக்கு தாடியேன்னு ஆளுநருக்கு என்னத்துக்கு எங்களுக்குன்னு சொல்லி கேட்டிருந்தான் ஒருத்தர் கேட்டிருந்தார். அதே போல ஆளுநர் இந்த மலத்துக்கு முதல்வர் மாதிரி கதைக்கவே கூடாது. அவர் என்ன செய்திருக்கணும், வேறு எதை ரகசியமாக ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தியிருக்கலாம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தெரியப்படுத்திருக்கலாம். தெரியப்படுத்தி போட்டு சம்பந்தப்பட்டவர்களை கூட்டி கொண்டே கதைச்சு அதை அதை அவர் சொன்ன மாதிரியே செய்கிற செய்திருக்கலாம், அதை ஊடி செய்திருக்கலாம். அதை விட்டு போட்டு இதெல்லாம் பப்ளிக் ஆக்கி ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பொது வழிக்கு கொண்டு வர ஒன்று குழப்பி பிரச்சனையாக்கி அந்த எண்பத்தி மூன்று மாதிரி வர வேணுமென்று விரும்புகிறார்கள்லாம் இதை செய்யணும், மற்றவர் செய்யவே மாட்டேனும். இதில் வந்து இன்னொரு விஷயத்தை நீங்கள் பாருங்கோ, அந்த த தையீட்டி என்ற இடத்துல புத்த விகாரைக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது என்று சொல்லப்படுது எல்லாரும். அதன் அந்த இடத்துல ஒரு புத்த விகாரியை கட்டி எழுப்பிட்டுனால் யார் தடுக்க முடியும்? ஒரு தரம் தடுக்க முடியாது. அதுக்கும் அந்த புத்த விகாரைக்கும் இப்போ கட்டியிருக்க புத்த விகாரைக்கும் இடையில க நூறு மீட்டர் தூரம் அல்ல, நூறு கிலோமீட்டர் தூரம் அல்ல, ஒரு பத்து இருபத்தஞ்சி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்து மீட்டர் தூரத்துக்கு தான் இருக்குது. கூப்பிடு தொலைவில் தான் அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கு. ஆனபடியால் இதை அரசியல் செய்யாமலுக்கு அந்த விகாரைக்குரிய நிலத்தை இந்த மக்களுக்கு கொடுக்குறோம், அதுக்கான நஷ்ட ஈடை ரெண்டு மடங்கோ ஒரு மடங்கோ ரெண்டு மடங்கோ தெல்லாம் என்று சொல்லி சுமூகமாக தீர்க்கலாம் தீர்க்கலாம் இந்த விகாரை. ஏனென்றால் இதிலே ஒரு சிலுவார் ஒரு கருத்து சொல்லினும் அந்த இடத்துல சிங்கள குடியிருப்பில்லை, ஏன் விகாரி என்று கேட்கணும், அதெல்லாம் கேட்க முடியாது. ஏனென்றால் அதில் விகாரை கண்டு சொல்லி ஒரு இடம் இருந்திருக்குது. அது பாரம்பரியமாக எவ்வோ எங்கு எந்த எங்கே எப்போவோ ஒரு காலத்திலே அந்த இடத்துல ஒரு விகாரை ஒன்று தொடங்கப்பட்டிருக்கு. தொடங்கப்பட்டு அது இருக்கிறபடியால் அதில் இருக்கிறதை இப்போ இருந்து தடுக்கலாம். காலியில் போய் எங்களுக்கு சிவன் கோயில் இருக்குது, அதில் இருக்குது முழுக்க சுற்றி இருக்கிற முழுக்க சிங்களவர்கள் இருக்கிறார்கள். சிவன் கோயிலை வச்சது தா பிள்ளை என்று சொல்லி அவைகளை நம்ம அகற்ற சொல்லி அதில் இருக்கணும் இல்லை. கதிர்காமத்தில் முருகன் கோயில் இருக்குது, சுற்றவர சிங்கள குடியிருப்புகள்லாம் இருக்குது. அதே போல் இங்கே தையீட்டில் இருக்கிறதுல எந்த த பா பாகுபாடும் கிடையாது. இதுதான் ஒரு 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 மனிதர் மனிதர் என்ன மாதிரி நினைக்க வேணும், சிந்திக்க வேணும்னா இப்படி தான் சிந்திக்கணும். அதை விட்டு போட்டு அதில் குடியிருப்பு இல்லை, சிங்கள குடியிருப்பு எங்கே வரப்போகுது? சுற்றி இருக்கிற காணியெல்லாம் தமிழர்களுடைய காணியண்டா என்னென்னு சிங்கள குடியிருப்பு வரப்போகுது? குடியிருப்பு வாரதுண்டா இராணுவ அடக்குமுறையோடு வந்தால் தான். அதுக்கு வேணும்னா போராடுங்க, நீங்கள் சண்டை பிடிங்க. ஒன்று இருக்குது. அடுத்தது பாருங்க, யாழ்ப்பாண கலாச்சார மண்டபம், அது திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் என்று சொல்லி தமிழை மூன்றாவதாக்கி முதலாவது ஆங்கிலத்தை ரெண்டாவது சிங்களத்தை போட்டு பேந்து அதை பேந்து யாழ்ப்பாணம் க திருவள்ளுவர் பண்பாட்டு கலா கலாச்சார மண்டபம் ஏதோ ஒன்று போட்டு இது எங்கே எந்த எங்கே இருந்து இந்த நிர்வாகங்கள் யார் யார் எங்கே எங்கே வரையணும்னு தெரியல. இங்கே இங்கே இருக்கணும் எங்களுக்குன்னு சொல்லி பாரம்பரியமாக எங்களுடைய நான் இன்றைக்கு கூகுளில் தேடி பார்த்தால் ஒரு முந்நூறு நானூறுக்கு மேற்பட்ட பெரியார்கள், ஈழத்தில் பிறந்து வளர்ந்த பெரியார்கள், பெரிய சமய தொண்டர்களும் பெற்ற ஒரு கல்வியாளர்களும் இருந்திருக்கணும். இவைகள் எல்லாத்தையும் துவாங்கி தூக்கி எறிஞ்சோடு திருவள்ளுவர் இன்றைக்கு பார்த்தா திருவள்ளுவர் அரண்மனை என்று சொல்லி கீரிமலையில் ஒரு அரண்மனை ஒன்று கட்டி ஒருத்தர் நன்கொடை கொடுத்துருக்கிறார். அந்த நன்கொடை அந்த அந்த கீரிமலையில் தொடக்க தொட தொட திறப்பு விழா நடக்குது இன்றைக்கு. திறப்பு விழா நடக்கட்டும், நல்லதுதான். திருவள்ளுவற்ற திருப்புழா நடக்குது. திருவள்ளுவற்ற மூவாயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை அதில் கல்லில் பொறிச்சிருக்கணும்னு சொல்லினோம்.
கருங்கல்லில் பொறிச்சிருக்கணும், ஆங்கிலத்தில் பொறிச்சிருக்கணும், சிங்களத்தில் பொறிச்சிருக்கணும். நல்லதுதான். ஒரு காலங்கள் போ போகைக்குள்ள அது ஒரு இப்போ ஒரு வரலாற்றில் இருக்கும். ஆனால் என்ன இன்னொரு எனக்கு ஒரு நெருடல் இருக்குது. திருவள்ளுவர்கிட்ட போங்க பொறிக்கு எங்கள் ஊரில் ஒரு கணக்கு பேர் இருக்கணும், அவைகள் இந்திய பொறிக்காங்களுக்கு என்னென்று திருவள்ளுவரை கொண்டு வந்து இதுக்கு பின்னணியில் என்ன இருக்குது? அதுக்கு நான் சில பேர் சொல்கிறாங்க, இந்த ஆர்எஸ்எஸ் இருக்குது, இந்த நரேந்திர மோடியின் அரசு இருக்குது, அந்த அந்த சிவசேனான்னு சொல்லி ஒரு ஒரு கட்சி இருக்குது, அது அதன் பின்னால் வந்து ச சச்சிதானந்தன் இருக்கிறார், மறவன் புலவு சச்சிதானந்தன் இருக்கிறார், அவரோட சேர்ந்து காசியானந்தன் இருக்கிறார். இப்படி வந்து அந்த காவியை பூத்து பூத்துறதுக்கும் இந்தியாவுடைய ஆக்கிரமிப்பு வருதுன்ட்டு சொல்லினோம். என்னென்னு தெரியல. நான் நினைக்கிறேன் எங்களுடைய ஊர் ஆக்களுக்கு முதல் கொடுத்துட்டு எங்களுடைய ஆக்களுக்கு அங்கே இருந்து அங்கே இருந்து கொண்டு வந்து மற்ற ஆக்களை பேர்ந்து பிறகு இந்த இதுகளை செய்யுங்கோன்னு சொல்லி என்று நான் நினைக்கிறேன். என்று கேட்கலாம், அல்லது அதை அதை ஏன் செய்ய இல்லை என்ற ஒரு ஆதங்கம் இருக்குது. அனுரகுமார திசநாயக்க சொல்கிறார், மாவட்டபுரத்தில் உள்ள அரண்மனை போல கட்டி வச்சிருக்கணும் ஜனாதிபதி மாளிகை, அந்த ஜனாதிபதி மாளிகையை நாங்கள் பாவிக்க போகிறதில்லை, அதை நீங்கள் கலாச்சார மண்டபமாக உங்களோட உங்களோட கலாச்சாரத்துக்கு ஒத்ததாக மண்டபமாக அல்லது உங்களுடைய பல்கலைக்கழகமாக வையுங்கன்னு சொல்லி இந்த அரசாங்கம் தன்னுடைய தலைவராக உள்ள ஜனாதிபதி வந்து சொல்கிறார். இங்கே உள்ள மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் திருவள்ளுவருக்கு அரண்மனை கட்டி கொண்டாடினோம். ஏன் நான் கேட்குறேன், நான் ரெண்டு மூணு தரம் கேட்ட ஆறுமுக நாவலர், எங்களோட சோமசுந்தர புலவர், மற்றது மகாகவி உருத்திரமூர்த்தி, மற்றது சித்திலெப்பை, மற்றது விபுலானந்தர், இப்படி இப்படி நிறைய பேர் இருக்கணும். அவர்களுக்கு ஒரு நினைவு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவைகளை கொண்டு வேலி கீழே கொண்டு காய போடு, முழுக்கு காய போடுறது முழுக்களும் புரத்தியாண்டியை காய போடணும்னு சொல்லி ரெண்டு ரெண்டு நடக்குது. இன்றைக்கு பார்த்தால் அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் இந்தியாவிலிருந்து வந்து திறந்து வைக்கிறாராம். எங்களோட நீதிமன்றங்களில் ஒரு உச்ச நீதிபதி இல்லையோ, எங்களுடைய இளஞ்செழியன் இல்லையோ, அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லையோ, இளஞ்செழியனை அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லையோ, அவரை கூட்டி இணந்து ஏன் அவருக்கு தமிழ் தெரியாதோ, அல்லது திருவள்ளுவர் திருக்குறளுக்கு அவர் வாசிக்க மாட்டாரோ, ஏன் இப்படி செய்யணும் என்று தெரியல. இது இந்தியாவின் கலாச்சாரம் ஒரு பக்கத்தால் இருக்குது. அங்கால புத்த கலாச்சாரத்தை கொண்டு வந்து தையீட்டியில் தையிட்டி இல்லைன்றாலும் ஜனாதிபதி சொல்கிறார், அவர் அவருடைய காணி அவரவருக்கு சொந்தம், அதில் ஒரு இதுவும் இல்லை, நாங்கள் வந்து இதை நீதி பரிபாலனத்திட்ட கதைச்சிட்டு சட்டம் அதிபரோட கதைச்சு போட்டு அடுத்த நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறார். இங்கே உள்ளாகலாம் தூக்கி தூட்டில் தூக்கி விடுறது, உடைச்சு விட்டா உடைய போகுது, இருபது எண்பத்தி மூன்று கலவரம் திரும்ப வர போகுது. இது எண்பத்தி மூன்று கலவரம், ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தா ஐம்பத்தெட்டு ஆம் ஆண்டு கலவரம், எழுபத்தி எல்லாம் முடிஞ்சு தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது கலவரம் எல்லாம் முடிஞ்சு தான் இருக்கிறோம். வேந்து ஒரு கலவரம் பெறுறதுக்காரன் விரும்புவினுவோம். இந்த கலவரம் தூண்டுற கண்டே கொஞ்சம் பேர் இருக்கணும். இந்த அரசியல்வாதிகளுடைய க கஜேந்திரகுமாரும் அவர் ஒரு அரசியல் செய்வார், ஸ்ரீதரன் அரசியல் செய்வார். அதே போல் இப்போ கடைசியாக வந்த அர்ஜுனா ராமநாதன் அவர் அவ்வளோ அரசியல் செய்கிறார். இண்ட இன்றைக்கு உண்ட கதை பேர், நாளைக்கு அதை திருப்பி வேறு மாதிரி கதை பேர். அவர் அவர் தனக்கு வசதியானபடி கதை சொல்லிருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ள சொல்கிறார். அதை ஏற்றுக்கொள்ளாதாக்கள் எதிரி துரோகின்னு சொல்லுவார். இப்போ இளஞ்செழியன் இழுக்கிறார், பயமாக இருக்குது. இளஞ்செழியன் வரவ மாட்டார், இந்த விளையாட்டு வரவ மாட்டார். இளஞ்செழியன் இழுக்கிறார், முதலமைச்சர் பதவி கொடுக்க போகிறாராம். அப்போ இப்படி இது என்னென்னா மக்களை கவர்றதுக்கு இப்படி அள்ளி விடுறது. இது எங்கே போய் முடியுதோ தெரியல எனக்கு. அது அது எல்லாம் ஒரு பக்கம் அரசியல் செய்துட்டு போட்டுக்கு. எனக்கு நான் சொல்கிறது இந்த தையீட்டி விக விவா விகாரையினுடைய விவகாரத்தை பெரிதாக்காமலுக்கு சமூ சுமூகமாக ஜனாதிபதியிட்டே சொல்லலாம். நீங்கள்லாம் சொன்ன நீங்கள் உங்களுடைய காணி அவரவர் காணி அவரவருக்கு, இதை என்ன செய்யலாம் ஐயா ஒருக்க சொல்லுங்கோ. இப்படி மக்கள் இதண்டினம் க க கஷ்டத்தை இதண்டினம் பொறுமை கொண்டிருக்கணும், தங்களுடைய காணியை தங்களுக்கு வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கணும். இதை நீங்கள் இந்த கட்டிடத்தை உடைக்காமல் உடைச்சா போல ஒன்றும் பாரதில்லை. எத்தனை கட்டிடம் உடைச்சாச்சு நாங்கள், எத்தனை ஒரு கிபீர் வந்தால் இத்தனை கட்டிடத்தை உடைச்சி போட்டு போனது யாரும் கேட்டு நீங்களோ? அப்போ அதே போல் இதை க இதில் உள்ள கட்டிடம் வந்து படிக்கல்கள் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு அங்கால வச்சு அந்த பழைய இடத்துல கட்டுறதுலேயும் ஒரு ஒன்றும் குறைஞ்சி போகாது. இந்த டெக்னிக்கல்லாம் அவ்வளோ இருக்குது, அதெல்லாம் கட்டுறதுல ஒன்று போகாது. அதை யாரு அனுரகுமார திசநாயக்கா அதை ஒத்துக்கொண்டு ஓமன்று சொல்லி ஒரு கெசட்டில் வெளியிட்டாரண்டா அந்த க அந்த விகாரை இருக்கிற இடம் வந்து இராணுவத்தால் தவறாக கட்டப்பட்டது கட்டப்பட்டது தமிழர்களுடைய நிலம். ஆனபடியால் அந்த விகாரையில் உள்ள பொருட்களை அப்படியே கழட்டி கொண்டு போய் நாங்கள் விகாரை உள்ள இடத்திலே அமைக்க போகிறோம்னு சொல்லிவிட்டால் அடுத்த கதை இல்லை. அதெல்லாம் நல்ல சுமூத்தம் அடைஞ்சுவோம். இங்கே என்னென்றால் கலவரம் வரும், இருபத்தி எண்பத்தி மூணு வர போகுது, ஐம்பத்தெட்டு வர போகுது, இது வீணாக தான் வரப்போகுது, இதெல்லாம் அரசியல் செய்யணும் இப்படி இப்படி சொல்லி பயப்படுத்துறது. ஒரு பயம் இல்லை, நேர நேர கதைச்சு தீர்த்து போட்டால் ஒரு பயமும் இல்லை. ஆனபடியால் இது ஒன்றும் பெற போகிறது இல்லை. இங்கே பாருங்க, நேர திருவள்ளுவர்கிட்ட பேரை சொல்லிக்கொண்டு வருகுது, எக்கச்சக்கமாக வருகுது. திருவள்ளுவர்கிட்ட பேரை சொல்லிக்கொண்டு கலாச்சார மண்டபம் மாதிரி யாழ்ப்பாணத்தை இப்போ கடைசியாக சண்டை பிடிச்சதால முன்னுக்கு யாழ்ப்பாணத்தை போட்டிருக்கு. இப்போ கீரிமலையில் வந்து அரண்மனை கட்டியிருக்குது. ஒரு கடைசியாக ஒரு காலத்தில் வந்து ஒரு நூறு ஆண்டு இருநூறு ஆண்டுக்கு பிறகு திருவள்ளுவர் இது இதுவும் இலங்கையும் இந்தியாவும் ஒன்றாக இருந்தது. திருவள்ளுவர் அந்த நேரம் ஆண்டவராம் இங்கே தான் வந்து அவர் வாசுகியோட குடியமர்ந்த இடம். அந்த இடத்திலே அவருடைய திருக்குறள்கள் எல்லாத்தையும் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி மூவாயிரம் ஆண்டுக்கு பிறகு சொல்லப்படும். அப்போ வரலாறு எங்கே போகும், எப்படி போகும்? இந்த மகாவம்சத்தை வச்சு சிங்களவர்கள் நடத்தின மாதிரி தான் போய் முடியும். என்னுடைய என்னவோ ஏதுவோ இது ஒரு நல்ல நோக்கத்தோடு நான் இன்றைக்கு பார்த்தேன். எல்லாரும் தையிட்டி தையிட்டி என்று சொல்லிக்கொண்டோம். தையிட்டிக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. மக்கள் விரும்பினால் ஜனாதிபதி தலையிட்டு அந்த இடத்தை தூக்கி கொண்டு போய் அங்கால வைக்கிறோம், அந்த இடத்தை வைக்கலாம். இல்லை அந்த மக்கள் விரும்பி அதில் கட்டுப்பட்டு போச்சு, நாங்கள் விட்டு கொடுக்குறோம், அதுக்கான இடத்தை தெரிஞ்சோம், நாங்கள் ஒன்றும் குறைஞ்சி போகிறது இல்லை. இப்போ நாங்கள்லாம் கிளிநொச்சியில் வீடுகள் வா இதெல்லாம் கட்டி வவுனியாவில் வீடெல்லாம் கட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இங்கே இருக்கிறோம். திரும்பி போக போகிறது இல்லை. எங்கட பிள்ளைகளுக்கு அரைவாசி பேர் தெரியாது அங்கே இருக்கிறதெல்லாம், போய் பார்த்தது கூட இல்லை. இது சும்மா எங்களுடைய ஒரு ஆசையும் தூண்டி விடுறதும் அரசியலும் இப்படி தான் எல்லாம் நடக்கிறது. என்னுடைய எல்லாம் மாற்றத்துக்குள்ளாகுது, முழுக்களும் மாற்றத்துக்கு, உலகமே மாற்றத்துக்குள்ளானது. சுழற்சியில் எல்லாம் போகும். தட்டு என்ற பூமியை தட்டு என்று சொன்னதை சொல்லி கொண்டு வந்ததை உருண்டி என்று சொன்னவனே அடித்து கொண்டது தான் இந்த உலகம். அதனுடையால் அதெல்லாம் போகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயல்பு. இது நடக்கும். தையீட்டி விவகாரம் பெருசாக ஒன்றும் நடக்காது. ஜனாதிபதிக்கு இது புரிஞ்சு கொண்டு தண்டால் சரி. இந்த செய்தி கூட ஆளுநர்கிட்ட போய் சேர்ந்தால் கூட ஆளுநர் கூட சில வளர்ச்சி சிந்திக்கக்கூடும். இது சரிதானே இது சொல்கிறது, போய் கதைப்போம் அவைகளோட கூட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையும் கூட்டி கொண்டு போய் அவரையும் கன்வின்ஸ் பண்ணி அந்த மக்களையும் ஒத்துக்கொள்ள பண்ணால் சரி. மக்கள் ஒத்துக்கொள்ள இல்லை என்றால் அந்த இடம் அகழ்வாய்வுக்கு உட்பட்டது அல்லது புராதன பொருட்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு பொல்ல பொதியா பொல் பொய்யான சட்டத்தை போட்டுக்கூடி அதை அந்த இடத்தை வச்சிருக்கலாம். அது அந்த அரசாங்கம் அப்படி செய்யவே செய்யாது என்று நான் நம்புகிறேன். சரி நண்பர்களே, என்னுடைய Kooththadiveddai Eu யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை அழுத்தி ஆதரவு தாங்குவோம் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாகவே இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியான இதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.